23வது Sargam ராக்ஷசிகளின் தூண்டுதல். மைதிலிக்கு இவ்விதம் சொல்லி எல்லா ராக்ஷசிகளுக்கும் கட்டளையிட்டுச் சத்ருக்களைக் கதறச் செய்யும் ராவண ராஜன் அவ்விடத்திலிருந்து போய்ச் சேர்ந்தான். ராக்ஷசேந்திரன் புறப்பட்டுத் திரும்பி அந்தப்புரம் சென்றதும் பயங்கர ரூபமுடைய அந்த ராக்ஷசிகள் சீதையை கும்பலாய் சூழ்ந்து கொண்டார்கள். அதின்மேல் ராக்ஷசிகள் கோபத்தால் மெய் மறந்தவர்களாய் சீதா பிராட்டியைக் கிட்டி மிகக் கொடுமையான மொழி கொண்டு வைதேகியைப் பார்த்து பின்கண்டுள்ள வண்ணம் பேசினார்கள். சீதையே, புலஸ்த்ய வம்சத்தில் பிறந்தவரும் சிரேஷ்டரும் மகாத்மாவும் 10 தலையுடையவருமான ராவணருக்கு மனைவியாதலை நீ பெரியதாக மதிக்கவில்லையே. அதன் பிறகு ஏகஜடை என்ற ராக்ஷசி கோபத்தால் கண் சிவந்தவளாய் உள்ளங்கை போன்ற உதரத்தை உடைய சீதையை அழைத்து இது விஷயத்தில் ஒரு பேச்சை பேசினாள். பிரசித்தி பெற்ற புலஸ்தியர் என்பவர் எவரோ அவர் பிரம்மாவின் மானச புத்திரர். 6 பிரஜாபதிகளுள் 4வது பிரஜாபதி. புலஸ்தியருக்கு மானச புத்திரர் தவ ஒளி பெற்ற மாமுனி, பெயரினால் விஸ்ரவஸ் என்பவர். அவரும் பிரம்மாவிற்கு சமமான தேஜஸ் உடையவர். விசாலாக்ஷி, சத்ருக்களை கதறவடிக்கும் ராவணர் அவருடைய மைந்தன். ராட்சசேந்திரனான அவருக்கு நீ மனைவியாக ஆவதற்கு இஷ்டப்படு. அங்கமெல்லாம் அழகியவளே, என்னால் சொல்லப்பட்ட பேச்சுக்கு இணங்கி அதுபடி நடக்கிறாயா மாட்டாயா? பிறகு ஹரிஜடை என்ற அரக்கி கோபத்தால் கண்களிரண்டையும் அலற விழித்து பூனைக் கண்கள் போன்ற கண்களை உடையவளாய் ஒரு பேச்சை பேசினாள். எவரால் 30 முக்கோடி தேவர்களும் தேவராஜரும் ஜெயிக்கப்பட்டார்களோ அந்த ராட்சசேந்திரருக்கு நீ பத்னியாக ஆவதற்கு இஷ்டப்படு. பிறகு பிரகசை என்ற ராட்சசி கோபத்தால் மெய் மறந்தவளாய் மிரட்டிக் கொண்டே, வீரியம் நிறைந்த சூரனும் யுத்தங்களில் பின்வாங்காத பராக்கிரமசாலியுமான பலிஷ்டருக்கு பத்னியாக விருப்பத்தை நீ அடைய வேண்டாமா? பெருவலியுடைய ராவண மன்னர் செல்வமான பெருமையாய் கொண்டாடப்பட்ட தர்ம பத்னியை துறந்து அப்போதிலிருந்து எல்லோருக்குள்ளும் உன்னையே மகா பாக்யசாலியாக கொண்டாடுவார். ராவணர் ஆயிரக்கணக்கான ஸ்திரீகளால் நிறைந்ததும் பல மணிகள் இயற்றப்பட்டு விளங்குவதுமான.
அந்தப்புரத்தை விட்டுவிட்டு உன்னிடம் வந்திருப்பார் என்ற இந்த வச்சனத்தை சொன்னாள். விகட என்ற வேறொரு ராட்சசி, பலமுறை துவந்த யுத்தத்திலும் துமுல யுத்தத்திலும் நாகர் கந்தர்வர் தானவர்களும் தேவர்களும் எவரால் ஜெயிக்கப்பட்டார்களோ அவரே உனது அருகில் வந்து வேண்டுகின்றார். க்ஷீண தசையில் இருப்பவளே, சகல செல்வங்களுடையவரும் மகாத்மாவும் ராட்சசேந்திரருமான அந்த ராவணருக்கு மனைவியாகுதலை இப்பொழுதே ஒப்புக் கொள்ளுகிறாயா இல்லையா என்ன என்ற பேச்சை பேசினாள். அதின்பின் துர்முகி என்ற ராட்சசியும், நீண்டகன்ற கடைக்கண்கள் உள்ளவளே, எவருக்கு பயந்து சூரியன் கொளுத்தாதிருக்கிறாரோ, எவருக்காகவே வாயு பகவான் காற்றை மிதமிஞ்சி வீசாமலிருக்கிறாரோ அவருக்கு நீ உடன்படுகிறாயா இல்லையா என்ன? எவருடைய பயத்தால் மரங்கள் மலர் மழையையும் மலைகளும் மேகங்களும் நல்ல ஜலத்தை நினைக்கிறது எப்பவோ அப்பவே பொழிகின்றனவோ அந்த ராட்சச ராஜனும் ராஜராஜனுமான ராவணருக்கு பத்தினியாயிருக்கிற விஷயத்தில் அழகிய புருவங்களுள்ள பெண்மணியே, நீ ஒப்புதலை உறுதியாய் செய்கிறாயா இல்லையா என்ன? அமானுஷ்யமான எப்பவும் புன்சிரிப்புள்ள பெண்மணியே, சரியாய் உனக்கு உரை செய்த நல்ல சொல்லை சமர்த்தாய் ஏற்றுக்கொள். வேறாக ஆகில் நீ உயிருடன் வாழ மாட்டாய் என்ற பேச்சை பேசினாள். 23வது சர்க்கம் முற்றிற்று. இவ்விதம் புராதனமான ஸ்ரீ ராமாயணத்தில் 17வது தினத்தில் நடக்கும் கதையின் பிரசங்கம் முடிவு பெற்றது.